இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நடிகர் மயில்சாமி மிமிக்ரி ஆர்டிஸ்டா இருந்து காமெடி நடிகரா வளர்ந்து எக்கச்சக்க படங்கள்ல நடிச்சவர். அவர் 57 வயசுல திடீர் மாரடைப்பால மரணம் அடைஞ்சாரு. அவரோட மறைவுக்கு ஒட்டுமொத்த திரையுலகமும் அஞ்சலி செலுத்தி இருந்தாங்க. மயில்சாமிக்கு அன்பு, யுவன்னு 2 மகன்கள் இருக்காங்க. அவங்களுக்கு ஏற்கனவே திருமணம் ஆகிடுச்சு. மயில்சாமி இறந்து சில மாதங்களே ஆன நிலையில அவரோட வீட்டுல பெரிய பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னு 2 மருமகள்களும் விவாகரத்து கேட்கறாங்க அப்படின்ற தகவல் வெளியாகி இருந்தது. இது ரசிகர்களுக்கு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருந்தது. இந்த நிலையில இதை பத்தி மயில்சாமி மகன் கொடுத்திருக்க பேட்டியில அதை மறுத்து இருக்காரு. இந்த செய்தி பைத்தியக்காரத்தனமா இருக்கு, ஏன் இவ்வளவு கேவலமா யோசிக்கிறீங்கன்னு தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதன் மூலமா அவங்க சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காங்க. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.